ஆர்கனி சூழுலகில் அன்பாய் உன்போல் அருளக் கார்சிவன் குபேரனும் இல் கைவளைச் செண்டோடு கூர்வேலால் வென்ற உக்ரா குந்தலவ ராளியால் ஈர் வேங்கடரமணன் என்றும் புகழ் மருகா சீர்பாவை நோற்கின்றோம் தேவசேனாதிபதிபா பார்வாழ் வரைநோன்பைப் பாதுகா ஓங்காரா சேர்சூழ் அருணை திருத்தணி சிக்கலெல்லாம் மார்கழி நீராட அருள் மாண்பேலோர் எம்பாவாய். மதுரை மீனாட்சியும் சுந்தரரும் மகிழும்படி உக்கிர வீரபாண்டியனாக அவதரித்து வேல்வளை செண்டு பெற்று வேலால் கடலையும் செண்டால் மேருவையும் வளையால் இந்திரனையும் வென்ற குமாரரே, குந்தலவராளி இசையில் திருப்பதி வெங்கடரமணர் புகழும் மருகரே, தேவசேனாதிபதியே, ஓங்கார வடிவமாய் உள்ளவரே, கடல் சூழ்ந்த உலகில் வேண்டுவார் வேண்டுவன கொடுத்தருள உமக்கு நிகர் கார்மேகமும் சிவபெருமானும் குபேரனும் ஈடாக மாட்டார்கள். உமதருளால் பாவை நோன்பை கொண்டாடுகின்றோம். என்றும் இந்நோன்பை பாதுகாப்புடனும் நெற்சேர் சூழ்ந்த அண்ணாமலை திருத்தணிகை சிக்கல் முதலிய எல்லா இடங்களிலும் நாங்கள் மார்கழி நீராட அழகாய் அருள் புரிவீராக. திருமுருகன் எம்பாவை பாடல் 26.